பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சென்னை தாம்பரத்தில் உள்ள குடிசைவாசிகளுக்கு பட்டா வேணும் அப்படின்னு கேட்டு ஜீவா போராடுறாரு. தாம்பரத்துல ஒரு ஆரம்ப பள்ளியை திறந்து வைக்கிறதுக்காக காமராஜர் தன்னுடைய கார்ல வந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் வர்ற வழியில தான் ஜீவாவுடைய வீடு இருக்கிறது அப்படின்னு இவருக்கு தெரிய வருது. உடனடியாக தன்னுடைய காரை ஜீவாவினுடைய வீட்டுக்கு போக சொல்றாரு. ஏன்னா இவர் இப்பொழுது திறக்க செல்கிற அந்த ஆரம்ப பள்ளிக்கு அடிக்கல் நாட்டினது ஜீவா தான். அதனால இப்பொழுது அந்த பள்ளிக்கு திறப்பு விழா நடத்தும் பொழுது ஜீவா இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவரை அழைப்பதற்காக காமராஜர் அவருடைய வீட்டுக்கு போறாரு. மழை பெஞ்சா ஒழுகக்கூடிய நிலையிலிருந்து ஒரு கூரை வீட்டுக்கு முன்னால போய் கார் நிக்கி. உடனே காமராஜர், என்ன நீங்க இந்த வீட்டில தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு ஆதங்கப்படுறாரு. உடனே ஜீவா சொல்றாரு, நான் மட்டுமா, இங்க இருக்கிற எல்லாரையும் போல நானும் இந்த குடிசை வீட்டில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சர்வ சாதாரணமா சொல்றாரு. காமராஜரை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு நாற்காலி கூட ஜீவாட்ட வீட்டில் இல்லாததுனால ரெண்டு பேரும் நின்றுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே காமராஜர் சொல்றாரு, நீ அடிக்கல் நாட்டி அந்த பள்ளிக்கூடத்தை திறக்கிறதுக்கு போயிட்டு இருக்கேன், அதனால உன்னையும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு காமராஜர் சொல்ல, உடனே ஜீவா, நீ முதலமைச்சர், நீ திறந்தா போதும், நான் வரல அப்படின்னு ஜீவா மறுக்க, அட ஆரம்பிச்ச நீ இல்லாம நான் எப்படி போக முடியும், கிளம்பு போகலாம் என்று கனிவுடன் காமராஜர் கேட்க, அப்படின்னா நீ முன்னால போ, நான் அரை மணி நேரத்துல உனக்கு பின்னால வந்து சீக்கிரமா வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு ஜீவா. கண்டிப்பா வந்து விட வேண்டும் அப்படின்னு கனிவோடு கட்டளையிட்டு கடந்து செல்கிறார் காமராஜர். விழாவுக்கு அரை மணி நேரத்துக்கு தாமதமாக வந்து சேர்கிறார் ஜீவா. என்ன ஜீவா இப்படி லேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு காமராஜர் உரிமையுடன் கடிந்து கொள்கிறார் ஜீவாவை. உடனே ஜீவா சொல்றாரு, நல்ல வேட்டி ஒண்ணுதான்ப்பா இருக்கு, அதை உடனே துவைச்சி காய வச்சு கட்டிட்டு வரேன், அதான் தாமதம், தப்பா நினைக்காத அப்படின்னு சொன்ன உடனே காமராஜருக்கு கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. விழா நல்லபடியாக நடந்து முடிந்தது. ஆனா ஜீவாவினுடைய வறுமை காமராஜரை வாட்டி வதக்குது. அதனால ஜீவாவுக்கு தெரியாம அவருடைய கம்யூனிஸ்ட் நண்பர்களை வரவழைச்சி ஜீவாவுக்கு வீடு கொடுத்தா அந்த வீட்டில் போய் குடியிருக்க மாட்டான், காரு கொடுத்தாலும் வாங்க மாட்டான், அவனை போல தியாகிகள் இந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்ல அந்த கூட்டத்தில் இருந்த ஜீவாவினுடைய நண்பர்களில் ஒருவர் இவ்வாறாக சொல்கிறார்.
ஜீவாவினுடைய மனைவி படித்தவர், அதனால அவருக்கு ஏதாவது ஒரு பள்ளியில அரசு வேலை கொடுத்துட்டா அந்த குடும்பம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனடியா காமராஜர் ரொம்ப ரொம்ப நல்ல யோசனை, உடனடியா இதை அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி, நான் கொடுத்தா அவன் பொண்டாட்டிய வேலை செய்ய விட மாட்டான், அதனால நீங்க ஜீவா மனைவி கிட்ட போய் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல ஒரு வேலை காலியா இருக்குன்னு சொல்லி மனு போட சொல்லுங்க, உடனே நான் வேலை போட்டு தர்றேன். ஆனா இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது, குறிப்பா ஜீவாவுக்கு. ஏன்னா அவன் முரடன், உடனே வேலையை விட்டு விட வச்சிருவான் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு அந்த நண்பர்களை. அப்படியே ஜீவாவுக்கு தெரியாம அவருடைய மனைவிக்கு அரசு வேலை போட்டு கொடுக்கிறாரு காமராஜர். அதற்கு பின்னால் ஜீவாவினுடைய வாழ்க்கையில வறுமை ஒளிந்தது. காமராஜர் ஜீவா ரெண்டு பேருடைய நட்பும் வார்த்தைகளால வடிக்கவே முடியாத அளவுக்கு இருந்தது. கடைசி காலத்துல நோய்வாய்ப்பட்டு சென்னை அரசு பொது மரு மருத்துவமனையில சேர்க்கப்படுறாரு ஜீவா. கடைசி தனக்கு தன்னுடைய ஆயுளினுடைய கடைசி கட்டம் வந்துட்டு அப்படின்னு தெரிஞ்ச ஜீவா கடைசியா காமராஜருக்கு ஃபோன் போடுங்க, இதுதான் அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை. இதே மாதிரி தலைவர்களை இனி காண முடியுமா? அடித்தட்டு மக்களோடு மக்களாக வறுமையை உணர்ந்த, வறுமையிலும் நேர்மையாக எளிமையாக வாழ்ந்த கர்ம வீரர் காமராஜர், ஜீவா, கக்கன் போன்ற தலைவர்களை இப்பொழுது நினைத்தாலும் இதயமெல்லாம் மணக்கிறது. எப்பேற்பட்ட தியாகிகள் வாழ்ந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கும் பொழுது மிகவும் பெருமிதமாக இருக்கிறது.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.